அனைவருக்கும் வணக்கம். இன்று 20ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025. நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள கட்டடம் ஒன்றில் தீயை கட்டுப்படுத்த முப்படையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கடும் பிரயத்தனம். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் நாட்டுக்கு கிடைத்த வெளிநாட்டு முதலீடுகள் $1 பில்லியன் கடந்தது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு மாநாடு இன்று. ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்பு. எதிர்க்கட்சி தலைவர் பங்கேற்கவில்லை. சர்வாதிகாரத்திற்கு எதிராக ஒன்றிணையுமாறு ரணில் அழைப்பு. நாட்டை சூறையாடியவர்களுக்கு மக்கள் பதிலளிப்பார்கள் என்கிறார் பிரதி அமைச்சர் பிரதீப்.
அது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாநாடு அல்ல, அலிபாபாவும் 40 திருடர்கள் கும்பல் ஒன்றிணைந்த மாநாடு தான் இன்று கொழும்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆசிய கிண்ண 20க்கு 20 தொடரில் சூப்பர் 4 சுற்று முதல் போட்டியில் இலங்கை பங்களாதேஷ் அணிகள் இன்று பல பரீட்சை.
இனி விரிவான செய்திகள். கொழும்பு புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள கட்டடம் ஒன்றில் பரவிய தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டாலும் தீயணைப்பு சேவை வாகனங்கள், கடற்படையினர் மற்றும் விமானப்படையின் தீயணைப்பு பிரிவுகளின் அதிகாரிகள் தீயை முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரும் பணியில் ஈடுபட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள மின் உபகரண விற்பனை நிலையத்தின் 4வது மாடியில் இன்று பிற்பகல் 4:30 மணியளவில் தீ பரவியது. அருகில் உள்ள கட்டடம் ஒன்றுக்கும் தீ பரவியது. தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு விமானப்படையின் ஹெலிகாப்டர் ஒன்றும் பயன்படுத்தப்பட்டது. தற்போது தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொழும்பு முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள இலத்திரனியல் கடை தொகுதிகளிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் ஏற்பட்ட இந்த தீ விபத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட்ட 14 தீயணைப்பு வாகனங்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தற்போது தொடர்ச்சியாக தீயணைக்கும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படைப்பிரிவின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்தார். முதலாம் குறுக்கு தெருவுக்குள் நுழையும் அனைத்து வீதிகளும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தற்போது தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக பல மணி நேரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
செய்திகள் தொடர்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு மாநாடு ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டையில் இன்று நடைபெற்றது. ஒன்றிணைவோம் எனும் துணைப்பொருளில் இந்த மாநாடு நடைபெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு மாநாட்டிற்கு ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட சுமார் 40 எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, தேசிய அமைப்பாளர் திசா நாயக்க, கபீர் ஹாஷிம் மற்றும் தாசிர் ஜெயசேகர் ஆகியோர் மாநாட்டில் பங்கேற்றனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகை தந்திருந்தவர்களை அன்புடன் வரவேற்றார். மகாஜன எக்ஸத் பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான தினேஷ் குணவர்தன, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம், பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான், பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தலைவர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, ஜனசெத்த பெரமுனவின் தலைவர் பத்தரமுல்லை சீலரத்ன தேரர், மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் we. Radhakrishnan, Tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம், ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் மைத்ரி குணரத்ன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் நிமல் சிறிபால டி சில்வா, ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் உள்ளிட்ட பலர் மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் பலரும் இன்று மாநாட்டிற்கு வருகை தந்திருந்தனர். ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தின் கீழ் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என மாநாட்டில் கலந்து கொண்ட அரசியல்வாதிகள் வலியுறுத்தினர்.
2001, 2022 ஆண்டுகளில் நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்த இரண்டு கடுமையான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவ்வாறு வீழ்ச்சியடைந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மீண்டும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் ரணில் விக்ரமசிங்க பெரும் பங்காற்றியுள்ளார். எனவே அதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
இந்த மாநாட்டில் கட்சி உறுப்பினர்கள் மாத்திரமல்ல, பல்வேறு நிலைப்பாடுகளை கொண்டவர்களும் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஒரே மேடையில் இன்று ஒன்று கூடியுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று ஜனசெத பெரமுனவின் தலைவர் என்ற வகையில் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக வந்துள்ளேன்.
மாநாட்டிற்கு எனது வாழ்த்துக்கள். நாட்டினை கட்டியெழுப்பக்கூடிய தலைவரிடம் நாடு வர வேண்டும் அல்லவா?
எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றாக இணைந்து செயற்பட்டு பயணிக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
பங்களாதேஷ் நேபாளமாக மாறப்போன இந்த நாட்டை அமைதி நிலைக்கு இட்டு சென்ற ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்கே என்பதை நான் கூறுகின்றேன். அவரின் தலைமைத்துவத்தில் சஜித் பிரேமதாச தரப்பினரும் ஒன்றிணைய வேண்டும். அதுவே என்னுடைய நிலைப்பாடு. வேறு ஒரு தலைவர் இங்கே இல்லை. முந்திக் கொண்டு வாருங்கள் என கூறுவதற்காக தாய் வீட்டுக்கு வந்தீர்களா?
அதற்கு தான் வருகை தந்துள்ளோம்.
யானைகளை குழப்பி ஒன்றிணைக்கவே வருகை தந்துள்ளோம்.
அரசியல் கட்சி பிளவுகளை விட எமது ஒற்றுமை இங்கு முக்கியமானது. இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக, இந்த சர்வாதிகாரத்திற்கு எதிராக அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும். அதற்காகவே நாம் அணிவகுத்து செல்கிறோம்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவின் வருகையுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு மாநாடு ஆரம்பமானது.
ඔබේම හඬින් ඔබේම අත්පොළසන් නාදයෙන් පිළිගන්නට අවස්ථාව සලසමින් මේ පැමිණෙන්නේ ශ්‍රී ලංකාවේ අටවන
இதன்போது காலஞ்சென்ற அரசியல் தலைவர்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
පළිගැනීමේ චේතනාවෙන් වැඩ
பழிவாங்கும் நோக்கத்துடன் செயல்படும் இன்றைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்ற அழைப்பை விடுவதற்கு நான் இதனை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்கின்றேன். இந்த செயற்பாட்டிற்கு உங்கள் அனைவரையும் கைகோர்க்குமாறும் இங்குள்ள அனைத்து கட்சிகளும் உங்களின் கருத்திற்கு மதிப்பளிக்குமாறும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். நாம் ஒன்றாக நின்று இதனை எதிர்கொள்வோம்.
කරමින් මම නිහඬ වෙනවා.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමනි,
ரணில் விக்ரமசிங்க அவர்களே, எங்களுடைய இரண்டு அணியினரும் ஒரு பெரிய தவறை செய்துள்ளது. அதாவது அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதை மட்டுமே நோக்காக கொண்டு அவர்கள் எப்போதும் ஒருவரையொருவரை நோக்கி விரல் நீட்டி எந்த ஆதாரமும் இல்லாமல் மற்ற பக்கத்துக்கு குற்றம் சுமத்தினர். அந்த தவறை நாங்களும் செய்தோம், நீங்களும் அதை செய்தீர்கள். இறுதியில் இவர்கள் இருவரும் திருடர்கள் என நாட்டு மக்கள் நினைத்தனர். இந்த நாட்டை அழித்தவர்கள் தான் இந்த நாட்டை நேசித்தவர்கள் என்ற அந்த யதார்த்தத்துக்கு முகம் கொடுத்து வருகின்றோம். எங்கள் அடையாளத்தை பாதுகாக்கும் அதே நேரத்தில் ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் பாதுகாக்க எந்த நேரத்திலும் ஒன்றிணைய நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கு வாழ்த்துகின்றேன்.
ඔබ සැමට සුබ අනාගතයක් ප්‍රාර්ථනා කරනවා.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் அறிக்கையை வாசித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உரையாற்றினார்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා
ரணில் விக்ரமசிங்கே அநியாயமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது எங்கள் கட்சியின் தலைவரும் நாமும் அவருக்காக முன்னின்று இந்த நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க செயற்பட முடிந்தது என்று கூற விரும்புகிறோம். ஐக்கிய மக்கள் சக்தியாக நாம் அனைவரும் போராட்டத்தில் இணைய வேண்டும். இன்று இந்த நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியாக அதற்கு தேவையான பலத்தை வழங்க கைகோர்த்து ஒன்றிணைந்து செயற்பட தயாராக உள்ளோம். நாம் போராட வேண்டும். ஒடுக்குமுறைக்கு எதிராக நாம் ஒன்றுபட வேண்டும்.
අපිට පුළුවන්කම ලැබුණා.
මේ බස් එකට ඔක්කොම නැග්ගන් පස්සේ අපි කොහෙද නගින්නේ?
இந்த பஸ்ஸில் எல்லோரும் ஏறிய பின்னர் நாங்கள் எங்கே ஏறுவது? அதன் பின்னர் நிமல் சிறிபாலவும் நானும் ஃபுட்போர்டில் தான் ஏற வேண்டியிருக்கும். அதனால் ஒன்றிணைந்து கொண்டு இதனை முன்னெடுக்க வேண்டும். எவரும் ஒன்றிணையாமல் இரண்டு பக்கங்களிலும் இருந்து கொண்டு கதைக்க வேண்டாம். GL பீரிசும் ஒரு பக்கத்தில் இருக்கிறார். GL பீரிசும் ஏதாவது செய்ய கூட்டணியை ஏற்படுத்தவே தடுமாறுகிறார். வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் எங்குள்ளனர் என்று எனக்கு தெரியும். ராஜித இந்த வேலையும் செய்யக்கூடியவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இங்குள்ள மக்களை ஒன்றிணைத்து இந்த வேலையை செய்யக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க. அண்மையில் ஒரு சண்டிகர் கதைக்கிறார். அந்த நபர் ரஞ்சன் ஜெயலால். அவர் இப்போது ஒரு பெரிய சண்டிகர். ரணில் விக்ரமசிங்க அதற்கு மேலான சண்டிகர். 89 பிடிபட்டிருந்தால் நீங்கள் தப்பித்திருக்க மாட்டீர்கள். அதற்கு மேலான சண்டிகர் தான் ரணில், இல்லையா? எனக்கு மொனராகலைக்கு செல்ல முடியாது. ரஞ்சித் மத்தும பண்டார, இங்கே அப்படிப்பட்ட பல சண்டியர்கள் உள்ளனர். இதற்கு மேலான சண்டியர்கள் இந்த நாட்டில் இருந்தனர். கோட்டாபய உங்களை விட பெரிய சண்டியர். மஹிந்த ராஜபக்ச அதற்கு மேலான சண்டியர். இவ்வாறான சண்டியர்கள் இருந்தார்கள். அதற்கு இடமளிக்க மாட்டோம். இந்த சாமர சம்பத் அதற்கு அச்சமும் இல்லை.
ඒවට බයත් නෑ මේ චාමර සම්පත්ලා.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාව නායකයා කරන්න ගිහිල්ලා මට යන්න වුණා.
சஜித் பிரேமதாசவை தலைவராக சென்று நான் வெளியில் செல்ல வேண்டி ஏற்பட்டது. இன்று 79 ஆண்டுகளுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனைவரையும் மீண்டும் ஒரே இடத்திற்கு கொண்டு வர முடிந்தது. ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட போது அனைவரும் ஒன்றிணைந்தனர். இறுதியில் அரசாங்கத்திற்கு மண்டியிட வேண்டி ஏற்பட்டது. இல்லை என்றால் அவர்கள் அவரை இன்னும் சில நாட்கள் உள்ளே வைத்திருப்பது மட்டுமல்லாமல் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொருவராக உள்ளே வைக்க முயற்சித்தனர். அதனை நிறுத்த எங்களுக்கு முடிந்தது. தற்பொழுது உதய கம்மன்பில மீது மீண்டும் மேற்கொள்ள முயற்சிக்கின்றனர். இந்த நாட்டு மக்களை கைது செய்வதா இறுதியில் பதில் என்று நான் கேட்க விரும்புகிறேன். எனவே நினைவில் கொள்ளுங்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்திற்கு எதிராக நாங்கள் ஒன்றிணைந்துள்ளோம்.
ව්‍යවස්ථාපිත ඒකාධිපතිවාදයට විරුද්ධව
ஆண்டு நிறைவு விழாவிலே நாங்கள் விருந்தினர்களாக வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கட்சி தமிழ் போ கூட்டணி, என்னுடன் நண்பர்கள் திகாமர் அவர்களும் ராதாகிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வந்திருக்கிறோம் நாங்கள். இது மூலமாக ஜனநாயக ரீதியாக ஒரு மகா கூட்டணி ஒன்றை நாங்கள் உருவாக்கும் நோக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். செய்வோம் நாங்கள். அதை செய்வதற்காக பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் பண்டுபண்டார் இங்கே இருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கே இருக்கிறார். அவர் தனது பழைய தலைவரான ரணில் விக்ரமசிங்க அவருடன் கரம் கோர்த்து கொண்டு ஏனைய சகோதர கட்சிகளை இணைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இது திருடர்களின் கள்ளர்களின் கூடாரம் அல்ல. சொல்வது பிழை. யார் திருடர் யார் கள்ளர் ஆகிய ரவிக்கிறார் என்பதை நீதிமன்றம் தீர்மானிக்கும். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
අද මේ සංවත්සරය පවත්වන්නට මෙලෙසින් පවත්වන්නට එක හේතුවක් තියෙනවා.
இன்று இந்த ஆண்டு நிறைவை கொண்டாட ஒரு காரணம் உள்ளது. நான் சிறைக்கு சென்ற போது அனைவரும் ஒன்று கூடினார்கள்.
මාව අත්අඩංගුවට ගැනීම. මේ ඒකාධිපතිවාදයේ විශාල තර්ජනයක් අපේ ක්‍රමයට.
அனைத்து கட்சி உறுப்பினர்களும் வந்தார்கள். எனது நண்பர்கள், அரசியல் எதிரிகள் கூட வந்தார்கள்.
අපි ඉන්නේ බහුපක්ෂ ප්‍රජාතන්ත්‍රවාද.
தற்போதைய சூழல் ஜனநாயகத்திற்கு எதிரான அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது.
ඉන්දියාවෙත් ඒක. දැන් මේක නැති කරන්න හදන. මොකද්ද කියන්නේ?
இதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்தோம்.
මේ රටේ හොරු කියලා ඔක්කොම අරගන්න යනවා.
அப்போது ஒன்று கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையிலேயே இந்த மாநாடு இடம்பெறுகின்றது.
මම එකක් කියන්න කැමතියි. අල්ලන එක මේවා කරන්නේ හොරුන් ඉන්නවා.
என்னை பார்வையிட முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் வந்தார்கள்.
මේ ආණ්ඩුව අපේ ආණ්ඩුව හොරු නම් 2019 තිබුණ එක අයටයි 2021යි ඔක්කොම මෙතන තියෙන්නේ.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவுக்கு உடல் நலம் சரியில்லை என எனக்கு தகவல் வழங்கினார்.
දූෂණයට විරුද්ධව ක්‍රියා කරනට අපි කවුරුවත් විරුද්ධ නෑ.
கோட்டாபய ராஜபக்ச வெளிநாட்டில் இருப்பதாக எனக்கு தகவல் வழங்கினார்.
ඒක අපි පටන් ගත්තේ. අධිකාරණව දැම්ම.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்னை பார்வையிட வந்தார்.
මට උදෙන් මට පෙනුණා මේක දූෂණයට මුවා වෙලා නෑ.
முன்னாள் பிரதமர் வருகை தந்தார். முன்னாள் சபாநாயகரும் அங்கிருந்தார்.
සමහර තැන්වල දූෂණය මුවාවෙන් ක්‍රියා කරනවා.
அவ்வாறு பலர் என்னை பார்வையிட வந்தார்கள். இன்று நாம் ஒன்றிணைந்துள்ளோம். இந்த சர்வாதிகாரம் எமது முறைமைக்கு பாரிய அச்சுறுத்தலாக காணப்படுகிறது.
කොමිසම විතරක් නෙමෙයි CID එකක් තියෙනවා.
பல கட்சி ஜனநாயக முறைமையே இங்குள்ளது.
දේශපාලනීකරණයක් එතන වුණා කියලා තමයි ඔක්කොම එළියට දැම්මම කවුද මම කියන්නේ අපි මූණ දෙමු මේකට.
இந்தியாவிலும் இந்த முறைமையே காணப்படுகிறது. ஆனால் இதனை ஒழிக்க முற்படுகின்றனர். இந்த நாட்டில் திருடர்களை பிடிப்போம் என கூறி அனைவரையும் கைது செய்ய பார்க்கின்றார்கள்.
එදා මට වෙන මොකක් මං කිව්වේ නෑ. මං බැලුවා එතනට ගියේ. මාව ගෙනියනවා නම් බන්ධනාගාරට ගෙනියනවා.
நான் ஒன்றை கூற வேண்டும். எமது அரசாங்கம் திருடர்கள் என்றால் 2019 2020 உள்ளவர்கள் அனைவரும் இங்குள்ளனர்.
අපි ඔක්කොම එක මේකක් ක්‍රියා කරමු. මොන එක්කෙනෙක් නායකයන් අල්ලන්න යනවා නම් ඒකට විරුද්ධව අපි එකට ඉමු.
ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு நாம் யாரும் எதிர்ப்பில்லை.
අපි බය නැතුව ඒ අය එක්ක ඉඳමු.
நாங்கள் இதனை ஆரம்பித்தோம்.
ඒ අය හිතන්නේ අපි බය වෙයි.
இதற்காக அத்திவாரத்தையும் நாங்களே இட்டோம்.
මේකට යටත් වෙයි. ඒ නිසා තමයි මේ ව්‍යාපාරය ඉදිරියට ගෙනියන්න ඕනේ.
ஆனால் ஊழல் மட்டும் இதனுடன் தொடர்புபடவில்லை என எனக்கு தெரிகிறது. சில இடங்களில் ஊழல் குற்றச்சாட்டு ஒரு சாக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது.
මුළු රට තුල රැස්වීම් 1000ක් තියන්න. ඔක්කොම පක්ෂයකට.
ஆணைக்குழுவுக்கு மட்டுமின்றி CIDக்கும் அளிக்கின்றார்கள்.
ආසනයකට 5යි. දකුණු උතුරත් අරගත හෙත් ඉන්නවා.
இதற்கு பின்னால் அரசியல் உள்ளதாக கூறப்படுகிறது.
මතකයි ජේ.ආර් ජයවර්ධන මැතිතුමා එක්ක.
எல்லோரும் சிறையில் அடைக்கப்பட்டால் யார் வெளியே போவார்கள்?
අපි එදා සත්‍යාග්‍රහ විහාරය ගියා.
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இதனை எதிர்கொள்வோம்.
එතන ඉන්නවා මහින්ද රාජපක්ෂ. එකතු වෙමු, එකතු වෙමු. ස්තුතියි.
கட்சியின் ஆண்டு நிறைவு விழாவின் பின்னர் வெளியேறியவர்கள் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
සමුගෙන නෑනේ.
හුස්ම තියෙන තුරු සමුගන්නේ නැහැ දේශපාලඥයෝ. ඒ නිකන් බොරු කතාවක්.
ලයිෆ් ටයිම් කරනවා.
ඒක සිරිතක්. ඒක ලෝකේ පුරා තියෙන දෙයක් නේ.
දැන් මොකද්ද මීළඟ ප්ලෑන් එක?
ඒක එළිදරව් කරයිනේ අදාළ රැස්වීමේ නායකයන්.
ඔබතුමාලගේ ඉදිරි පියවර කොහොමද?
ඒ අනුව බලමු මොකද වෙන්නේ කියලා. කලබල නොවි ඉන්න.
ආණ්ඩුව යන පාර කොහොමද? හොඳයිද?
පාර ටිකක් වැරදි.
කියන්නේ මොකද්ද වැරද්ද?
ඒකනේ මහජනයාගේ කලකිරීම වැඩි.
මම හිතන්නේ ඉතා
சிறந்த முறையில் ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழா இடம்பெற்றது என நான் நினைக்கின்றேன். 80வது ஆண்டு நிறைவை இலங்கைக்கு மங்களகரமானதாக மாற்ற முடியும் என நான் நினைக்கின்றேன்.
විදිහට අපිට කටයුතු කරන්න පුළුවන්කම ලැබෙයි.
ඒ කිව්වේ? ඒ කියන්නේ
ඒ කිව්වේ මේ 79 දී
ආණ්ඩුවත් එක්කද? ඒ කියන්නේ ආණ්ඩුවක්
අනිවාර්යයෙන්
நிச்சயமாக நாடு வீழ்ச்சி அடையும் போது அனைத்து அரசியல் கட்சிகளும் பொறுப்பேற்க தயாராக இருக்க வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்கு தயாராக உள்ளன.
සූදානම් වෙලා තියෙන්නේ.
මේ පොඩ මොකද වෙන්නේ කියලා කියලා යන්න.
බෑ බෑ බෑ.
වෙනසක් වෙනවද? මොකද්ද වෙන්නේ? පොඩි වෙනසක් කරනවද ඔබතුමා? පාටත් වෙන
ඊට වාහන බ්ලොක් වෙලා බ්ලොක්.
අපි නිකන් ඔහේ යන්න.
எம்மை எங்கேயோ அமர வைத்தனர். இவர்கள் நன்றாக உரையாற்றினார்கள். அனைத்து கட்சி தரப்பினரின் பெயர் விவரங்களை குறிப்பிட்டனர். பெயர் மூலம் அழைத்தனர். கட்சி தலைவர்கள் பெயர்களை குறிப்பிட்டனர். எனினும் ஜனசித்த பெரமுனவின் பெயரையேனும் குறிப்பிடவும் இல்லை, அழைக்கவும் இல்லை. அதாவது இவர்களுக்கு நாம் ஒரு கட்சியே கிடையாது. எங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நாம் இவர்களுக்கு ஒருபோதும் வழங்க மாட்டோம். வழங்குவதற்கான எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை. எமது கட்சி பெயரையோ அல்லது எமது தலைவரின் பெயரையோ இங்கு குறிப்பிடவில்லை என்றால் என்ன இந்த மாநாடு? நன்றி.
මොකද්ද මේ සංවත්සරය? ස්තුතියි. තරහ නෙවෙයි. ඉවර. මොන දුකද මාත මේ මොන මේ පක්ෂ මොනවද?
என்ன கவலை இருக்க போகிறது? என்ன கட்சி இது?
අපිට පක්ෂයක් තියෙනනේ.
எமக்கு கட்சி ஒன்று இருக்கிறது அல்லவா?
අනුර ජනාධිපතිවරයා මට එන්න කිව්වත් මං ඒවට යනවා.
ஜனாதிபதி அனுரகுமார அழைப்பு விடுத்தாலும் நான் அங்கு சென்றிருப்பேன்.
මහින්ද ඉන්නක මම යනවා.
மகிந்த அழைத்திருந்தாலும் நான் அங்கு சென்றிருப்பேன்.
මොනවද පක්ෂ? අර ඒ රනිල්ගේ කතාවක් අපිට අවශ්‍ය නැහැ. ආරාධනා කළ නිසා ආවේ. නැතුව ආවට කියලා ආවේ නැහැ.
நாட்டை சீரழித்தவர்களை விரட்டியடிப்பதற்கு மக்கள் தயாராக இருப்பதாக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். இன்று ஒளிபரப்பான நியூஸ் லைன் நேர்காணலின் போது பிரதி அமைச்சர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இன்று நாங்கள் காண்கின்றோம் பிரதி அமைச்சரே, ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு நடைபெற்று வருகின்றது. கொழும்பிலே பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு நடைபெற்று வருகின்றது. இதிலே எல்லா கட்சிகளைச் சேர்ந்தவர்களையும் நாங்கள் காண முடிகின்றது. ஆனால் அரசாங்க தரப்பிற்கு அழைப்பு வந்ததா?
உண்மையில் அவர்கள் எங்களுக்கு அழைப்பு விடுக்க மாட்டார்கள். அழைப்பு விடுத்திருந்தாலும் அந்த மாநாட்டிற்கு நாங்கள் செல்ல மாட்டோம். அதாவது நாங்கள் இப்படி சொல்லலாம், அது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாநாடு அல்ல. அலிபாபாவும் 40 திருடர்கள், இந்த நாட்டை கடந்த ஆட்சி காலத்திலே நாட்டை நாசம் செய்தவர்கள், கொலைக்காரர்கள், கொள்ளைக்காரர்களுடைய கும்பல் ஒன்றிணைந்த மாநாடு தான் இன்று கொழும்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் புறக்கணித்த, மக்கள் வெறுக்கின்ற அரசியல் தலைவர்கள் தான் அங்கிருக்கிறார்கள். ஏன் வெட்கமில்லாமல் மலையக அரசியல் தலைவர்களும் அங்கு சாமர சம்பத் இன்றும் பல நாட்டுக்கு துரோகம் அளித்தவர்களுடன் கூட்டு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். எனவே நான் கேட்கிறேன், இந்த நாட்டு மக்களிடம், இந்த கூட்டு கும்பல், இந்த நாட்டை நாசம் செய்த இந்த கொலைக்கார திருட்டு கும்பலுடன் இவர்களுக்கு என்ன கூட்டு, இவர்களுக்கு என்ன ஒப்பந்தம்? எனவே மக்கள் புறக்கணித்தவர்கள் இன்று மீண்டும் எவ்வாறு ஆட்சியை கைப்பற்றலாம் என்று கனவிலே தான் இந்த மாநாட்டை கூட்டுகின்றார்கள். ஒருபோதும் அது நடக்காது. கள்ளர் கூட்டத்தை ஒருபோதும் மக்கள் ஆட்சி கொண்டு வர மாட்டார்கள். எனவே இது திடம், இது நடப்பது சாத்தியமற்றது. எனவே தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக எந்த ஒரு தீய சக்திகளும் ஒன்றிணைகின்ற பொழுது நாங்கள் அல்ல, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் அவர்களை விரட்டி அடிப்பதற்கு. எனவே நாட்டு மக்கள் இது தயாராக இருக்கிறார்.
செய்திகள் தொடர்கின்றன. அயலக ஆளுமைகளுக்கு அலங்காரம் நிகழ்வு கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சிவில் அமைப்புகளின் ஏற்பாட்டில் அயலக ஆளுமைகளுக்கு அலங்காரம் நிகழ்வு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் தமிழ்நாடு அரசின் தைகைசால் தமிழர் விருது பெற்ற இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் தேசிய தலைவர் முனிருல் மில்லத் பேராசிரியர் KM Kader Mohideen கௌரவிக்கப்பட்டார். இறையன்பன் குத்தூஸ், தமிழ் மாமணி தேரிழந்தூர் தாஜுதீன், கலைக்கமல் ஆகியோரின் பாடல்களும் நிகழ்வினை அலங்கரித்திருந்தன. இதன்போது இந்திய மற்றும் இலங்கை பாடகர்களும் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வில் பிரதி சபாநாயகர் டாக்டர் முகமது ரிஸ்வி சாலி, மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சட்ட முதுமானி ரவுப் ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன், இந்திய பாராளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ் கனி, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன், இந்தியாவுக்கான இலங்கை துணை தூதுவர் டாக்டர் கணேசநாதன் கேதீஸ்வரன், தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷா நவாஸ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தாய் சுத்தி ஒரு 4 பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் தனக்கு என்று எதையும் எடுத்துக்கொள்ளாமல் பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பார் தாய். தனக்கு எதையும் எடுத்து வச்சுக்க மாட்டாங்க, இருக்கிறத பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுத்துருவாங்க. அதனால ஒரு தலைவரும் தாய் போல இருக்கணும். தனக்கு என்று எதையும் எடுத்து வைத்துக் கொள்ளாமல் தன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், தன் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விட வேண்டும்.
சிறப்பு கூட்டத்தை நான் எதிர்பார்த்ததும் இல்லை, கற்பனையும் செய்ததும் இல்லை. திராவிட மாடல் ஆட்சி நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என் மீதும் இஸ்லாமிய சமுதாயத்தின் மீதும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகின் மீதும் ஒரு ஆழமான அளப்பரிய அன்பும் பாசமும் கொண்டிருக்கிற காரணத்தினாலே இந்த ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருதினை இந்த எளியவனுக்கு வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் செய்த மனிதாபிமான உதவியை பாராட்டி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அனுப்பி வைத்த பாராட்டு பத்திரம் கொழும்பில் இன்று நேரடியாக கையளிக்கப்பட்டது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகமான சௌமிய பவனில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவிற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் அண்மையில் சென்றிருந்த வேளை அங்கு கலவரம் ஏற்பட்டது. இதன்போது தான் தங்கியிருந்த விடுதியில் நிர்கதியாக இருந்த 30க்கும் மேற்பட்ட இந்திய குடும்பங்களை காப்பாற்றி அங்கிருந்து அனுப்பி வைப்பதற்கு அவர் நடவடிக்கை எடுத்தார். இதனை பாராட்டி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அனுப்பிய பாராட்டு பத்திரத்தை தமிழ்நாடு பாராளுமன்ற உறுப்பினர் எம். முகமது அப்துல்லா இன்று செந்தில் தொண்டமானுக்கு நேரடியாக வழங்கி வைத்தார்.
நேபாளத்தினுடைய தலைநகர் காத்மண்டு நகரில் பணி நிமித்தமாக சென்றிருந்த முன்னாள் ஆளுநர் திரு செந்தில் தொண்டைமான் அவர்கள் தாங்கள் தங்கியிருந்த அந்த விடுதி கட்டிடத்தில் முற்றிலும் கலவரக்காரர்களால் சூழப்பட்டு தீப்பற்றி எரிந்த அந்த நிலையில் தன்னுடைய உயிரை துச்சமாக எண்ணி மிகுந்த துணிச்சலோடு 30 குடும்பங்களுக்கும் மேற்பட்ட இந்தியர்களை காப்பாற்றி அவர்களை பத்திரமாக நாடு திரும்ப வழிவகை செய்தார். தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக தன்னுடைய தம்பிகளில் ஒருவர் இத்தகைய சாதனையை செய்திருக்கிறார் என்கின்ற அந்த உணர்வோடு தன்னுடைய கைப்பட முன்னாள் ஆளுநர் அவர்களை பாராட்டி ஒரு கடிதத்தை எழுதினார்.
இந்த பாராட்டும் வாழ்த்து கடிதத்தையும் எனக்கு அனுப்பிய தமிழ்நாடோட முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு என்னோட நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் அதை அங்கீகரித்து வாழ்த்து தெரிவித்தார் நினைக்கும் போது அதில் ஒரு நெஞ்சம் மகிழ வைக்கும் அளவிற்கான ஒரு மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் தமிழகத்திலிருந்து முதலமைச்சர் அவர்கள் எதிர்காலங்களையும் இலங்கை மட்டும் இல்லை, உலகமெங்கும் இருக்கும் தமிழர்களை பாதுகாக்கிறதுல அவர் முன்னின்று செயல்படுறாரு. அதுக்கும் இந்த நேரத்தில் அவருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்து.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியை பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் $1 பில்லியன் மேற்பட்ட நேரடி வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டுக்கு கிடைத்துள்ளன. செய்திகள் தொடர்கின்றன. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் பங்களாதேஷுக்கு எதிரான சூப்பர் 4 சுற்றின் முதலாவது போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை 5 ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 44 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது.
As a mark of respect to the late Mr. Suranga Wellalage, beloved father of player Dunith Wellalage, we will now observe.
இலங்கை சார்பில் பெத்தும் நிசங்க மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் ஆரம்ப வீரர்களாக களமிறங்கினர். சூப்பர் 4 சுற்றிற்கு இலங்கை, பங்களாதேஷ், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் தகுதி பெற்றுள்ளன. 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 அலைவரிசையின் ஊடாகவும் சிரச TV.lk என்ற இணையதளத்திலும் நேரடியாக பார்வையிட முடியும்.
தலவாக்கலை சென்ட் கோம்ஸ் தோட்டத்தில் சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒருவரை நான்
தலவாக்கலை சென்கும்ஸ் தோட்டத்தில் உள்ள வீட்டு வளாகத்திற்குள் சிறுத்தை ஒன்று நுழைந்து வீட்டில் இருந்த நாயை தூக்கி சென்றுள்ளது. வீட்டின் சுற்றுமதிலால் பாய்ந்து சிறுத்தை நுழைந்துள்ளது.
எங்களுக்கு வந்து இந்த சிறுத்தை நடமாட்டத்தினால எங்களுக்கு பயமாக இருக்குது. பிள்ளைகளை வச்சுருக்கிறோம். சிறுத்தை வந்து நம்ம வீட்டு நாயும் கொண்டு போயிடுச்சுங்க. ரவைக்கு தூங்குறதுக்கு கூட எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அந்த சிறுத்தை வர்றதுனால.
நேற்று நைட்டு வந்து சிறுத்தை வந்துருச்சுங்க. வீட்டுக்கு கோழி அதெல்லாம் கொண்டு போயிருக்கு. அதெல்லாம் இந்த ஏரியாவில் வந்து ஒரு 20-25 நாய்க்கிட்ட கொண்டு போயிருக்குது. நைட்டுக்கு வந்து வெளியில் வரத்துக்கு கூட சரியான மாதிரி பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு ஏதாவது தக்க நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இதேவேளை அக்கரப்பத்தனை ஆக்ரோ பகுதியில் உள்ள கல்குவாரியில் நீர் தேங்கியிருந்த பகுதியிலிருந்து சிறுத்தையொன்று உயிருடன் இன்று மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை கல்குவாரிக்கு சென்ற தொழிலாளர்கள் சிறுத்தையை அவதானித்து அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியிருந்தனர். நுவரெலியா வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் போலீசார் இணைந்து கடும் பிரயத்தனத்திற்கு மத்தியில் சிறுத்தையை உயிருடன் மீட்டுள்ளனர். நுவரெலியா வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சிறுத்தையை மீட்டு சிகிச்சை அளித்ததன் பின்னர் அதனை ரந்தனிகல மிருக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்றைய நாளுக்கான இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.